ஹாய் யூடியூப் சொந்தங்களே, எல்லாருக்கும் ஒரு இனிய இரவு வணக்கம். ஆயா வியாபாரத்துக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு தப்பா வீட்டுக்கு வந்தேன். அதனால் லைவு போட முடியல. அங்கே போன இடத்துல போன இடத்துல என்ன சொல்கிறது, நான் புதுசாக போயிருக்கேன்ல, ஆனால் எங்கள் ஏரியா தான், எங்கள் தெருவு தான், அந்த தெருவில் தான் போய் போடணும் பக்கத்தில். என்ன தான் நம்ம ஏரியாவாக இருந்தாலும் நம்ம தெருவாக இருந்தாலும் சாலையோர வியாபாரி மக்கள் வந்து அவங்க பர்மனெண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் வந்து புதுசாக வர்றவங்கள யாரையும் போட விட மாட்டாங்க. நான் போனேன். போயிட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டேன். உக்காந்து விரிச்சிட்டேன். விரிச்சா எந்திரி எந்திரி எந்திரிம்மா எந்திரிம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா நானும் வியாபாரி தானங்கய்யா, கொஞ்சோண்டு கருவாடை விற்றுக்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நீங்கள் உட்காரக்கூடாதும்மா, பாதை இது, எங்களையும் எந்திரிக்க சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனேன். கொஞ்சம் தூரம் போய் இன்னொரு இடத்துல போய் உக்காந்தேன். அந்த இடம் கார் பார்க்கிங்கு போல். அங்கே ஒரு வாட்ச்மேன் வேறு இருக்கிறாரு. அந்த வாட்ச்மேனு ஐயா உட்காந்துக்கிறேங்க ஐயாண்டேன். அப்போ பக்கத்தில் ஒரு பொம்பளை நெய் விற்கிற பொம்பளை வந்து சந்தை சந்தையில் பார்த்துருக்கேன். எந்திரி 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 அப்படின்னுச்சு. எந்திரிச்சோன்னே, ஏக்கா ஏங்கக்கா கத்துறீங்க, வாட்ச்மேன்ட்ட நான் பெர்மிஷன் கேட்குறேன், கொஞ்சம் நேரம் உட்காந்து விற்றுக்கிறேன், அப்புறம் இடம் பார்த்து போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை எந்திரிக்கணும். அந்த வாட்ச்மேன் கூட கொஞ்சம் அமைதியாக பேசுகிறாரு. அந்த வியாபாரி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப கத்துனாங்க. அந்த இடத்துலையும் அப்படியே நான் வேதனையோட கஷ்டத்தோட ரொம்ப மன வேதனை அடைஞ்சிட்டேன். ஐயோ நம்ம பாடுறா உழைச்சி சாப்பிடும் போது கூட பார்வேன் இப்படி பற்றி விடுறாங்களேன்ட்டு அந்த இடத்துல எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு எங்கள் அப்பையும் முருகனை நினச்சிட்டேன். கணக்கம்பட்டியாரே முருகனே, எனக்குன்னு ஒரு இடம் இல்லையா? விஜயகாந்த் சொல்லுவார் பாருங்க, எடுத்துக்கோங்கடா எல்லா சொத்தையும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, எனக்குண்டு என் பிள்ளைகளுக்குண்டு என் பொண்டாட்டிக்குண்டு ஆறடி ஆறடி நிலம் இருக்காதா? கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஆறடி எங்களுக்கு இருக்கும்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த ஆறடியும் கிடையாது. அந்த கரண்ட் மிஷினில் போட்டு பொசுக்கிடுவாங்க. சரிங்களா? நம்ம முகத்தை கூட பார்க்க முடியாது, நம்ம எலும்பை கூட பார்க்க முடியாது, பொசுங்கி சாம்பலாக்கிடுவாங்க. அந்த சூழ்நிலை இருக்குது. விஜயகாந்த் அண்ணன் சொன்னது ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோல் இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு திருப்பி நடந்தே போனேன். கூட்டமான கூட்டம் இருந்துச்சு. போனால் எங்கே போயிட்டேன், நம்ம தபால் தந்தி நகர் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட போயிட்டேன். அங்கே போய் ஒரு இடம் கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சு. அந்த அம்மா திரும்பி இங்கிட்டு உட்காந்து வியாபாரம் பார்த்துச்சு. ஆனால் அந்த அம்மா கிராமத்துக்கார பொம்பளை. அந்த அம்மா கிராமத்துக்கார அம்மா வந்தோடனே நான் விரித்து கருவாடை போட்டு உக்காந்துட்டேன். அந்த அம்மா திரும்பி பார்த்துட்டு என்னம்மா விற்கிறேன்னுச்சு. கருவாடுமாண்டேன். ஆ சரி சரி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. ஒன்றுமே கத்தலை. அப்புறம் பக்கத்தில் ஒரு பையன், குட்டி பையன் உட்காந்துருந்தான். ஒரு ஆறாவது படிப்பான் போல் தெரியுது. அவனை உட்காந்துருந்தான். ஆயா எந்திரி ஆயா எந்திரி ஆயா, என்னை வந்து வைவாங்க. என்னடா ஏன்டா இப்படி சொல்கிற, நம்ம அவன்கிட்ட கூட குறையா பேசுனா அவங்க குடும்பமே வியாபாரம் பார்க்குறாங்க. அதனால் என்னடா ஆயா பாவண்டா ரெண்டு கருவாடை விற்றுக்கிறேன்டா என்னடான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன்ட்டையும் நயந்து பேசிட்டு சரி சரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக உட்காந்து அப்படியே என்னுடைய லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு, அப்படி இருட்டாக இருந்துச்சு. ஆனால் என் லைட்டை செல்லுலேருந்து லைட்டை அடித்து நம்ம ஸ்டாண்டில் வச்சுக்கிட்டு உட்காந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ எவ்வளோ கஷ்டத்தில் நான் விரட்டடிக்கப்பட்டு எல்லாமே இது பண்ணி நான் வியாபாரம் பத்து ரூபா விற்கணும்னு ஓடுறேன். ஒரு நூறுரூவா காசு கொடுக்க யாரும் இல்லாதனால தான் நான் வியாபாரத்துக்கு அப்படி ச எல்லாம் பிரச்சனையெல்லாம் ஆகி இப்படி இருக்கேன், போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் யூடியூப்பில் என்ன சொல்கிறது, எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்காங்க, என்ன அளவுக்கு இருக்காங்க. நாலாயிரம் வாட்ஸ்அப்பர் வாங்கி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கி எல்லாம் வாங்கி மானிட்டேஷன் ஆன சேனல் நான். அப்போ இப்போ ஒரு மூவாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன்? மூவாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். மூவாயிரம் வீடியோ போட்டும் எனக்கு என்ன இல்லை, வியூவர்ஸ் கிடையாது. வியூவர்ஸுன்றது வந்து நீங்கள் லைக் போடுறதுல எங்களுக்கு காசு வராது, நீங்கள் கமாண்டு போடுறதுல எங்களுக்கு காசு வராது. கம்பெனி வியூவர்ஸ் கொடுக்கணும். ஒன்று கே ரெண்டு கே பத்து கே இருபது கே முப்பது கேன்னு கம்பெனி கொடுக்குறதுல தான் எங்களுக்கு காசு. நீங்கள் லைக்கோ கமாண்ட்டு போடுறதுல சத்தியமாக இந்த நான் கும்பிட்ற முருகன் நிறைய சொல்கிறேன், இந்த கணக்கம்பட்டி நிறைய சொல்கிறேன், தெய்வம் குழந்தை சொல்கிறேன், நீங்கள் போடுற லைக்கில் எங்களுக்கு சம்பளம் கிடையாது. நான் போடுற வீடியோ வீவர்ஸ் போகணும். அந்த வியூ வீவர்ஸ்னால் மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஆனால் லைக்கே போட மாட்டாங்க. இப்படியெல்லாம் நிறையா சூழ்நிலையில் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? என்ன வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கான்னு நீங்கள் நினைக்காதீங்க. வீடியோ போட்டால் தான் எனக்கு ஏதோ ஒரு டாலர் ரெண்டு டாலர்னாலும் எனக்கு ஏறுது. இப்போ தான் எனக்கு புரியுது, நம்ம வீடியோ போடணும், ஷார்ட் வீடியோ நல்லா நிறையா போடணும், போட்டால் தான் கம்பெனி கொடுக்குற வீவர்ஸ் தான். அதனால் சம்பளம் வரலையேன்னு நான் கவலையில் இருக்கேன். ஆனால் அவங்கவங்க வந்து பொழுதுனைக்குமே அவங்களவே மாற்றி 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 வேறு கண்டென்ட் வச்சு வச்சு பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஏன் மிரட்டல் வரமாட்டுது? ஏன் வரமாட்டேங்குது? அவங்களுக்குள்ளே வந்து ஒரு அட்மின்னு, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அவங்களாம் யாருமே சண்டையே கிடையாது. ஏன்னா என்னமோ சொல்லுவாங்களே, கவர்மெண்ட்டு இலவசமாக கொடுக்குறோம், அதையே நம்ம பகிர்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அந்த மாதிரி அமெரிக்கா டாலர் கொடுக்குறான். அமெரிக்கா டாலர் நமக்கு யூடியூப் கொடுக்கும்போது உன் கையிலேருந்து காசோ உன் கையிலேருந்து காசோ யார் காசும் கொடுக்கல, யூடியூப்லேருந்து சம்பளம் வருது. அப்போ வந்து அதை ஏன் நம்ம கெடுக்கணும்? நம்ம என்ன வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் பேசுவோம், வீவர்ஸ் போகும். அப்போ அதுலேருந்து சம்பளம் மாதம் மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நிஜமாக வருது. அதெல்லாம் குறைச்சலாம் வரல. அவ்வளவு சம்பளம் வர்றவங்களுக்கே ஓடி ஓடி சூப்பர் ஷாட் போடுறீங்க, சூப்பர் ஷாட் போடுறீங்க. போடுங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. போய் நான் பார்த்துருக்கேன், ஐநூறுரூவா ஆயிரரூவா போடுறாங்க. ஐநூறுரூவா ஆயிரரூவா. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைல்ல, அவங்களுக்கு புருஷன் இல்லைல்ல, குடும்பம் இல்லைல்ல, ரோட்டில் அலையிறாங்கள என்னைய மாதிரி, அதனால போடுறாங்க. போடுங்க போடுங்க. நான் என்ன நான்.